அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக பண்டிகைக்கு தேவையான இலவசமாக அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 உரிமை தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பும் பாமாயிலும் வழங்கப்படவில்லை என புகார்கள் எழுந்தன. இந்த இரு பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகின. கடந்த மே மாதமும் பருப்பு பாமாயில் வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து மே மாதம் பருப்பு பாமாயில் வாங்காதவர்கள் ஜூன் மாதம் சேர்த்து வாங்கிக் கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் ஜூன் மாதமும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படவில்லை. இதனால் குடும்ப அட்டைதாரர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த நிலையில் பருப்பு பாமாயில் மே மாதம் வழங்கப்பட வேண்டிய அந்த பொருட்கள் ஜூன் முதல் வாரத்திற்குள் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்ட தமிழக அரசு இன்று வரை அப்பொருட்கள் வழங்கப்படாத நிலையில் இதனால் தமிழக மக்கள் அரசின் மீது கோபம் அடைந்துள்ளனர். இதனை புரிந்து கொண்டு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பருப்பு பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை உடனே வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இதுவரை பருப்பு பாமாயில் வாங்காதவர்களுக்கு விரைவில் வழங்கிட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் என கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, 80 வயதிற்கு மேற்பட்டவர்களை ரேஷன் கடைகளுக்கு நேரில் வந்து பொருட்களை பெற வேண்டும் என வற்புறுத்தக்கூடாது என்றும் இதனை மீறும் பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு இது குறித்து பொதுமக்கள் உயர் அதிகாரிகளிடம் புகார் அளிக்கலாம் என்றும் உணவுத்துறை அறிவித்துள்ளது.